ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே நம்ம லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஆனால் ஏன் போக முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கிட்டையுமே ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. அந்த கெட்ட பழக்கத்துக்கு பேர் தான் procrastination, அதாவது தள்ளி போடுற பழக்கம். இந்த விஷயங்களை பண்ணால் நல்லது அப்படின்னு நமக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் சீக்கிரம் எழுறது, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லை ஒரு கோல் செட் பண்ணி ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் இதெல்லாம் நல்ல விஷயம்னு நமக்கு தெரியும். ஆனால் இது எல்லாத்தையும் நாளைக்கு பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயம்னு தெரிஞ்சும் நம்ம ஏன் தள்ளி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தினால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நம்ம ஏன் தள்ளி போடுறோம் அப்படின்னா, இதை பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும், இதை நான் ஏன் பண்ணணும் அப்படின்ற கொஷினுக்கு ஆன்சர் தெரியணும். காலையில் சீக்கிரம் எழுந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அதாவது நீங்கள் எப்பவும் உங்களோட ஜாப் டைம் போக உங்களுக்கு ஒரு மூணு மணி நேரம் தான் கிடைக்குது அப்படின்னா, காலையில் சீக்கிரம் எழுந்தீங்கன்னா உங்களோட டைம் வந்து இன்னுமே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த டைமை நீங்கள் வந்து எஃபிஷியன்சியாக பயன்படுத்தலாம். ஒரு புக் படிக்கிறதோ, இல்லை ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இல்லை மெடிடேஷன் பண்ணுறதோ, இல்லை விஷுவலைசேஷன் பண்ணுறதோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு அந்த டைம் வந்து யூஸ் ஆகும். ஸோ சிம்பிளாக தள்ளி போடுற விஷயம் போகணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்குன்றதுல தெளிவாக இருங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை நான் ஏன் பண்ணணும் அப்படின்றதுலையும் தெளிவாக இருங்க. ஸோ ஒரு விஷயத்த பண்ணால் எனக்கு இந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்னும் போது நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து செஞ்சு தானே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு அந்த விஷயம் தேவைப்படுது இல்லை. இப்போ என்னோடய பாடி ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நான் நினச்சேன்னா அதுக்கான எக்ஸசைஸை நான் பண்ணி தான் ஆகணும். ஃபிட்டாக வைக்கணும்னு நினச்சிட்டு நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணாமலே இருந்தால் பாடி வந்து ஃபிட் ஆகாது. ஸோ அதனால் ஒரு விஷயத்தை பண்ணால் எனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த விஷயத்தை உடனே பண்ணுங்கள். ஏன்னா அந்த விஷயம் உங்களுக்கு தேவைப்படுது இல்லைங்களா? ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.